பிராயப் பிரபதனே பும்சாம் பௌனః புண்ணியம் நிவாரயன் ஹஸ்த ஸ்ரீரங்கபத்துர்மாம் அவ்யாத் அபயமுத்ரிதா. ஸ்ரீரங்கத்து உற்சவமூர்த்தியான நம்பெருமாள் கையிலே அபயஹஸ்தத்தை வைத்துக்கொண்டு நமக்கெல்லாம் அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம் என்று காட்டுகிறார். அந்த பெருமானை சேவித்தால்தானே உலகத்தில் அஞ்ச வேண்டாம் என்கிற நம்பிக்கை வரும். அனைவராலும் கோவிலுக்குள் சென்று அவரை தரிசித்து விட முடியும் என்று சொல்ல முடியாது. அதனால்தான் ஆண்டு முழுவதும் உற்சவமூர்த்தியான நம்பெருமாளுக்கு எத்தனையோ உற்சவங்கள் பெரியோர்களாலே ஏற்படுத்தப்பட்டுள்ளன. ஆகமங்களிலேயே இந்த உற்சவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டுள்ளன. அதில் ஒவ்வொரு மாதமாக உற்சவங்களை நாம் பார்க்க துவங்கினோம். சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய விருப்பம் திருநாள் என்கிற 10 நாட்கள் உற்சவத்தை பற்றியும், சித்ரா பௌர்ணமி கஜேந்திர மோட்சம் உற்சவத்தை பற்றியும், கடைசியாக ஸ்ரீ ராம நவமி அன்று சேரகுலவல்லி நாச்சியாரோடு நடக்கும் சேர்த்தி உற்சவத்தை பற்றியும் பார்த்தோம். அதைத் தொடர்ந்து வைகாசி மாசத்துக்கு வந்தோம் என்றால் சித்திரை வைகாசி இந்த 2 மாதங்களுக்குள் மாறி மாறி 2 உற்சவங்கள் முக்கியமாக திருவரங்கத்திலே நடத்தப்படுகின்றன. அதில் முதல் உற்சவத்துக்கு கோடை உற்சவம் என்று பெயர் வழங்கப்படுகிறது. மற்றொரு பெயர் பூச்சாற்று உற்சவம் என்று லோகத்திலே பிரசித்தமாக உள்ளது. அதாவது கோடைக்காலம் வெயில் காலம் வந்துவிட்டபடியால் அப்போது தன்னை குளிரச் செய்து கொள்வதற்காக பகவான் புஷ்பங்களையெல்லாம் வாரி வாரி தானும் சாத்திக் கொள்ளுகிறார். அது தானாக சாத்திக் கொள்ளுவது கிடையாது. அதுல என்ன சிறப்பு என்றால் பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் எவ்வளவு வேண்டுமானாலும் புஷ்பங்களை வாங்கி கொண்டு போய் சமர்ப்பிக்கலாம். பகவான் தன்னுடைய ஆஸ்தானம் கர்ப்ப கிரகத்திலிருந்து புறப்பட்டு வெளியே வந்து விடுவார். 10 நாட்களுக்கு இந்த பூச்சாற்று உற்சவம் என்பது நடக்கிறது. அதை ரெண்டாக பிரித்து கொள்வார்கள். வெளிக்கோடை என்று முதல் 5 நாட்களுக்கு பெயர், உள்கோடை என்று அடுத்த 5 நாட்களுக்கு பெயர். வெளிக்கோடை என்றால் பெருமான் தன்னுடைய ஆஸ்தானத்திலிருந்து புறப்பட்டு உள்மணல்வெளி என்கிற ஒரு இடம் இருக்கிறது. அதாவது 4வது பிரகாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மணல்வெளி. அந்த மணல்வெளியிலே வந்து ஒரு மண்டபத்திலே நின்று கொள்வார். பக்தர்கள் யார் வேண்டுமானாலும் எங்கிருந்து வேண்டுமானாலும் புஷ்பங்களை, அது 10 முழமாகவும் இருக்கலாம், அரை முழமாகவும் இருக்கலாம், நம்மால் இயன்றவரை வாங்கி கொண்டு போய் அதை சமர்ப்பித்தோம் என்றால் அதை சேகரித்துக் கொள்வதற்காக ஒரு 10 பேர் நின்று கொண்டிருப்பார்கள். அவர்களிடத்துல கொடுத்தா அந்த புஷ்பங்களை எல்லாம் சேர்த்து சேர்த்து பகவானுக்கு அந்த மாலைகள் அனைத்துமே சமர்ப்பிக்கப்படுகின்றன.
அதற்கு மேல் முன்னாடி இந்த மாலைகளை அணிந்து கொள்வதற்கு முன்னால் அழகான ஒரு வெள்ளை வஸ்திரத்தாலே பகவான் தன்னை மூடிக்கொள்ளுகிறார். அது ஈரமாக பன்னீரிலே தோய்க்கப்பட்ட ஒரு வஸ்திரம். அதை சாத்தி கொண்டு அதுக்கு மேல நாம் வாங்கி கொடுக்கக்கூடிய புஷ்பங்கள் அனைத்தையும், அது என்ன புஷ்பம்னு பார்க்கறது கிடையாது. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபகிருதம் அஸ்னாமி பிரயதாத்மனஹா என்று கண்ணன் கீதையிலே சொல்லுகிறார். ஏதோ ஒரு புஷ்பம், ஏதோ ஒரு பழம், ஏதோ ஒரு இலை, எதை சமர்ப்பித்தாலும் உள்ளத்தில் பக்தியோடு சமர்ப்பித்தோமா என்று பகவான் பார்க்கிறாரே தவிர அது உயர்ந்த புஷ்பமா, 10 ரூபா புஷ்பமா, 200 ரூபா புஷ்பமா, இதையெல்லாம் பார்ப்பதே கிடையாது. அப்படி நாம் கொடுக்கும் புஷ்பம் அனைத்தையும் சாத்திக் கொள்ளுகிறார். அதுக்கு மேலே தேவஸ்தானத்திலிருந்து ஒரு அழகான புஷ்ப போர்வை, புஷ்பங்களாலேயே சேர்த்து தொடுக்கப்பட்ட ஒரு அழகான போர்வையை சமர்ப்பிப்பார்கள். அதையும் மேலே சாத்தி கொண்டு இந்த பெருமாள் சேவை சாதிக்கிறார். இதெல்லாம் அந்த மணல் வெளியிலே நடக்கும். அது முதல் 5 நாட்கள் அங்கேயே ஒரு மணி நேரம் இருப்பார். புறப்பட்டு நேரே ஆஸ்தானத்துக்கு சென்று விடுவார். இதற்கு வெளிக்கோடை என்று பெயர். அடுத்த 5 நாட்கள் உள்கோடை என்றால் இதே மணல் வெளிக்கு வந்து புஷ்பங்களையெல்லாம் நம்மிடத்தில் வாங்கி சாத்தி கொண்டு அங்கிருந்து புறப்பட்டு ஏகாதசி பிரதட்சணத்திலே ஒரு மண்டபம் இருக்கிறது. கோட உற்சவ மண்டபம், பூச்சாற்று மண்டபம்னு உள்ள இருக்கிறது. அந்த இடத்துக்கு எழுந்தருளி அங்கு 1 மணி நேரம் இருப்பார். வெளிக்கோடையில தோளிலேயே 1 மணி நேரம் எழுந்தருளி இருப்பார். உள்கோடையிலே அந்த மண்டபத்துக்கு போய் இறங்கி அங்கு திருவாராதனம் நடந்து கோஷ்டி நடந்து அங்கிருந்து மறுபடியும் தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுவார். இது பூச்சாற்று உற்சவம், நாம் சமர்ப்பிக்கும் புஷ்பத்தை ஏற்றுக்கொள்வதற்காக. அடுத்தது முக்கியமான உற்சவம் வைகாசி மாசத்திலேயே வரக்கூடியது வசந்த உற்சவம் என்று சொல்லப்படுகிறது. வசந்த ருத்து நன்னா புஷ்பங்கள் எல்லாம் வரலக்கூடிய காலம். அந்த சமயத்திலே பகவானுக்கு வசந்த மண்டபம் என்று சக்கரத்தாழ்வார் சன்னதிக்கும் தாயார் சன்னதிக்கும் நடுவிலே ஒரு இடம் உள்ளது. அங்கதான் வசந்த மண்டபம் பெருமானுக்கு இருக்கு. அது எப்படி இருக்கும்னா நடுவுல ஒரு மண்டபம், அதை சுத்தி பெரிய அகழி வெட்டி இருப்பார்கள். அது முழுக்க தண்ணீராலே நிரப்பப்பட்டிருக்கும். அந்த மண்டபத்துக்குள்ளே பகவான் போய் சுத்தி ஒரு பிரதட்சணம் வந்து அந்த மண்டபத்திலே எழுந்தருளி இருப்பார். 10 நாட்கள் இதை போல வசந்தோத்சவம் என்று நடைபெறுகிறது. 9 நாட்கள் உற்சவம். முதல் 8 நாட்களுக்கு சாதாரணமாக எழுந்தருளுவார். அதிலும் முதல் நாளும் 7வது நாளும் உபய நாச்சிமாரோடு தனியாக போக மாட்டார். ஸ்ரீதேவி பூதேவி 2 நாச்சிமார்களையும் அழைத்து கொண்டு முதல் நாளும் 7வது நாளும் செல்லுகிறார். கடைசி நாளன்று குதிரை வாகனத்தோடு போவார். குதிரை வாகனத்துல புறப்பட்டு சந்திர புஷ்கரணிக்கு போய் அங்க அந்த சின்ன பேரர், ஸ்நான பேரர் ஒரு செல்வர் இருப்பாரு, அவருக்கு தீர்த்தவாரி உற்சவம், அப்படியே முழுகி அவருக்கு திருமஞ்சனம் நடக்கும். குதிரை வாகனத்தோடு புறப்பட்டு நேர வசந்த மண்டபத்துக்கு போய் அங்கு உற்சவங்களை எல்லாம் முடித்து கொண்டு திரும்ப எழுந்தருளுவார். இது வசந்தோத்சவம் என்று வைகாசி மாசத்திலே நடத்தப்படுகிறது. அடுத்தது ஆனி மாசத்தில் பெரிய உற்சவங்கள் ஒன்றும் கிடையாது. ஆனா முக்கியமான ஒரு திருமஞ்சனம் ஜேஷ்டாபிஷேகம் என்று சொல்லப்படுகிறது. ஆனி மாசத்திலே ஜேஷ்டா என்கிற நட்சத்திரம், கேட்டைன்னு தமிழ்ல சொல்லுகிறோமே, ஆனி கேட்டை. அன்றைய தினம் பெருமானுக்கு ஒரு முக்கியமான திருமஞ்சனம். வருடம் முழுவதுமே திருமஞ்சனங்கள் நடந்தாலும் கவச்சம், தங்க கவச்சம் அணிந்திருக்கிறாரே, அதை கழட்டாமல் தான் திருமஞ்சனங்கள் நடக்கும். வருஷத்துக்கு ஒரே ஒரு முறைதான் அந்த தங்க கவச்சத்தை கழட்டி பகவான், கவச்சத்துக்கும் பழுது பார்க்க வேண்டிய சில தேவைகள் இருக்கலாம். ஒரு வருஷம் ஆகிவிட்டது. பெருமானுடைய திருமேனிக்கும் உள்ள சந்தனம், பச்சைக்கல்பூரம், குங்குமப்பூ இதை அனைத்தையும் திருமேனியிலே சாத்துவார்கள். அன்றைக்கு ஒரு சிறப்பான திருமஞ்சனம் ஜேஷ்டா அபிஷேகம், கேட்டை என்று, ஆனி கேட்டை என்று நடக்கக்கூடிய அபிஷேகம். இதை யாரும் சேவிக்க முடியாது. அனைவருக்கும் சதசியமான லோகாந்த திருமஞ்சனம் கிடையாது, ஏகாந்த திருமஞ்சனம். அர்ச்சக சுவாமிகள் மட்டும்தான் பெருமானை அன்றைய தினம் சேவிக்க முடியும். கவச்சத்தை மட்டும் வெளியிலே கொண்டு வருவார்கள். அங்க தொண்டைமான் மேடுன்னு இருக்கு, அந்த இடத்துல அமர்ந்து ஆசாரி அந்த கவச்சத்தை எல்லாம் சரி பார்ப்பார். திரும்ப கொண்டு போய் பெருமானிடத்துல சாத்து விடுவார்கள் அர்ச்சக சுவாமிகள். ராத்திரி ஒரு 9:30 மணி 10 மணி வரைக்கும் காத்துட்டு இருந்தோம்னால் இந்த ஜேஷ்டாபிஷேகம் முடிந்து பெருமான் மூலஸ்தானத்துக்கு போன உடனே கதவை திறந்து அனைவரும் போய் சேவிக்கலாம். ஹாரதி மட்டும் செய்வார்கள். அன்னைக்கு இவ்வளவு பெரிய திருமஞ்சனம் என்கிறபடியால் எல்லாரும் பக்தர்களை எல்லாம் பகவான் சென்று கண்டுவிட முடியாது. அவரும் ஓய்வெடுக்க வேண்டும் என்பதற்காக வாசலிலிருந்து ஹாரதியை மட்டும் சேவித்துக் கொள்ளலாம். இது கேட்டை அன்று. அடுத்த நாள் பெரிய திருப்பாவாடை என்கிற உற்சவம். படிப்படியாக கலங்கலம் அண்டா அண்டாவாக பல பல பிரசாதங்கள் செய்யப்பட்டு பகவானுக்கு முன்னால் பரப்பப்பட்டு அதை அனைத்தையும் பெருமான் உண்ணுகிறார். உலகம் அனைத்தையும் கோவர்தனத்துக்கு படைத்த உணவனைத்தையும் அட்டுக்குவிசோத்து பரப்பதமும் தயிர்வாவியும் நெழியளரும் பொத்த துத்து என்று ஆழ்வாருடைய பாசுரம். மலமலையா குவித்து வைத்திருந்த உணவையெல்லாம் கண்ணன் உண்டார். ஏன் இந்த உலகம் அனைத்தையும் பகவான் உண்ணுகிறாரே, முத்துமுண்ட கண்டம் கண்டீர் அடியேன உய்யக் கொண்டதே என்று திருப்பாணாழ்வார் பாடுகிறார். அதை போல அத்தனை பிரசாதத்தையும் கண்டருளி திருமஞ்சனம், பெரிய திருமஞ்சனம் நடந்ததற்கான களைப்பை பகவான் போக்கிக் கொள்ளுகிறார். இது ஆனி மாசத்துல நடக்கக்கூடியது. இந்த ஜேஷ்டாபிஷேகம் முடித்து விட்டால் அதற்கு பிறகு ஒரு 40-48 நாட்களுக்கு எந்த புறப்பாடு, ஏகாதசிக்கோ அமாவாசைக்கோ ரேவதிக்கோ எந்த புறப்பாடுமே கிடையாது. மூலஸ்தானத்தை விட்டு பெருமாள் வெளியே வருவதே கிடையாது. மூலவருக்கும் தைலக்காப்பு சாற்றப்பட்டிருக்கும். உற்சவரும் எங்கும் வெளியே வருவது கிடையாது. அது மட்டும்தான் ஸ்ரீரங்கத்தில் ஓய்வுக்கான நாள். பெருமாளுக்கும் ஓய்வு, வாழ்பவர்களுக்கும் ஓய்வு. இல்லாட்டா தினம் தினம் புறப்பாடுன்னு கோயிலுக்கு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்படி ஒரு 45 நாட்கள் ஓய்வெடுத்துக் கொள்ளுகிறார். அதுக்கு மேல ஆடி மாசம் வந்ததென்றால் ஆடி பெருக்கு, 18ஆம் பெருக்குன்னு சொல்லுகிறோமே, அது ஸ்ரீரங்கத்துல ரெண்டு விதமாக உண்டு. ஆடி 18ஆம் தேதிக்குள் அந்த தைலக்காப்பு சாத்தி 45-48 நாட்கள் ஆகிவிட்டனவென்றால் 18ஆம் தேதியே புறப்பாட்டு தொடங்கிவிடும். இல்லை இன்னும் தைலம் ஊற வேண்டும், மூலவர் திருமேனியில் அந்த தைலக்காப்பு இன்னும் பிடிக்க வேண்டும், இன்னும் நாட்கள் வேண்டும் என்றால் 18ஆம் தேதிக்கு பதிலாக ஆடி 28ஆம் தேதி அன்னைக்குத்தான் புறப்பாடு, இந்த தைலக்காப்பு நீக்கி உற்சவருக்கு புறப்பாடு நடக்கும். அது அழகான உற்சவம். நம்பெருமாள் ஆஸ்தானத்திலிருந்து காலை புறப்பட்டு நேர அம்மா மண்டபம் என்று தென்திருக்காவேரி கரையில் இருக்கக்கூடிய ஒரு படித்துறை, அங்கு போய் மதியம் அவருக்கு திருமஞ்சனம் நடந்து அழகான அலங்காரத்தோடு எழுந்தருளி இருப்பார். சாயங்காலம் ஒரு 4:30-5 மணிக்கு போனீர்கள் என்றால் அந்த பெருமாள் காவேரி தாய்க்கு நிறைய பகுமானங்கள், தன்னுடைய வஸ்திரம், தன்னுடைய மாலை, தன்னுடைய சந்தனம், அனை வெத்தலைப்பாக்கு, புடவை, இது அனைத்தையுமே அவளுக்கு ஒரு பகுமானமாக. ஏன்னா ஒரு விதத்துல பார்த்தால் அவருக்கு சகோதரின்னு சொல்லலாம், தொண்டு செய்பவள்னு சொல்லலாம், மாமியார்னு சொல்லலாம். ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு தாய் காவேரி தானே, அதனால அவளுக்கு மரியாதை செய்கிறார். அந்த சமயத்துக்கு தன்னுடைய பெரிய மாலையை கழட்டி அவளுக்கு கொடுத்துட்டா மாலையே இல்லாமல் நம்பெருமாள் இருப்பார். ரொம்ப ஆச்சரியமான சேவை, சங்க சக்கரங்களோடு சேவித்துக் கொள்ளலாம். இதெல்லாம் ஆடிப்பெருக்குக்கு நடக்கக்கூடிய உற்சவம். அப்படியே அடுத்து அந்த ஆடிப்பெருக்கு முடிஞ்சு திரும்ப உள்ள வரும்போது, கோவிலுக்குள் வரும்போது வெளி ஆண்டாள் சந்நிதி என்று ஒரு சந்நிதி இருக்கிறது. மொத்தம் 2 சந்நிதிகள், 3 சந்நிதிகள் ஆண்டாள் சந்நிதிகள் உண்டு. உள்ளாண்டாள் சந்நிதி என்று தெற்கு வாசலுக்கு அருகிலேயே ஒரு ஆண்டாள் சந்நிதி இருக்கிறது. அங்கு இந்த விருப்பம் திருநாள் சொன்னேனே, அதுல 6வது நாள் அன்று யானை வாகனம் முடிந்து இறங்கின உடனே திரும்ப தன்னுடைய ஆஸ்தானத்துக்கு போகும் வழியில் ஆண்டாளோடு மாலை மாற்றிக் கொள்ளுகிறார் பெருமான். அதே போல இந்த ஆடி பெருக்கு உற்சவம் முடிஞ்சு திரும்ப வரும்போது மேற்கு பக்கத்தில் வெளி ஆண்டாள் சந்நிதி, கோவிலுக்கு வெளியே ஒரு ஆண்டாள் சந்நிதி இருக்கிறது, அங்கு சென்று மாலை மாற்றிக் கொள்ளுகிறார். இந்த வைபவம் ஆண்டாளுக்கு மட்டும்தான் உண்டு. பெரிய பிராட்டியார் ரங்கநாயகி தாயாரோடு சேர்த்தி உற்சவம் உண்டுன்னு முன்னமே சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த சமயத்திலும் நம்பெருமாளுடைய மாலையை தாயாருக்கு வழங்குவாரே தவிர தாயார் மாலையை வாங்கி தான் அணிந்து கொள்வதே கிடையாது. அந்த பாக்கியம் சூடி கொடுத்த சுடற்கொடியான ஆண்டாளுக்கு மட்டும்தான். ஆண்டாளுடைய மாலையை தான் அணிந்து கொள்வார், தன்னுடைய மாலையை ஆண்டாளுக்கு கொடுப்பார். இதெல்லாம் ஆடி மாசம் நடக்கிறது. அப்புறம் ஆவணி மாசம் வந்தால் பெரிய உற்சவம் கிடையாது, ஸ்ரீ ஜெயந்தி. அதற்கு அழகான உற்சவம். ஸ்ரீ ஜெயந்தி அன்று காலை புறப்பட்டு ஸ்ரீபண்டாரம் என்று ஒரு இடம் இருக்கிறது. அந்த இடத்துக்கு வந்து பகவானுக்கு திருமஞ்சனம் நடக்கும். சாயங்காலம் மறுபடியும் உள்ளே சென்று விடுவார். அதற்கு அடுத்த நாள் உரியடி உற்சவம் என்று ஒன்று உண்டு. ஸ்ரீ ஜெயந்தி கண்ணன் பிறக்கிறார் இரவு. அடுத்த நாள் காலை அங்கு ஒரு சின்ன கண்ணன், நர்த்தன கண்ணன், வெண்ணைக்காடும் பிள்ளை இருக்கிறார். அந்த கண்ணனுக்கு வீதியிலே புறப்பாடு உண்டு. வரும்போது மக்கள் எல்லாம் எண்ணெய் விளையாட்டு விளையாடுவார்கள். கையில வண்ண பொடிகளையும் எண்ணெயையும் வைத்துக்கொண்டு ஒருவருக்கொருவர் தூவி விளையாடுவார்கள். ஏன்னா அது பெரியாழ்வாருடைய பாசுரம். வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கண்ணன் முத்தம் கலந்தளராயித்தே என்று கண்ணன் பிறந்த ஆனந்தத்தில் ஆய்ப்பாடி கோகுலத்தில் இருந்த இடையர்களெல்லாம் ஒருவருக்கொருவர் எண்ணெய் பொடி இதெல்லாம் தூவி விளையாடி ஆனந்தமாக சிரித்தார்களாம். அதை போல இந்த கண்ணனுக்கும் ஸ்ரீஜெயந்திக்கு அடுத்த நாள் காலை புறப்பாடு எண்ணெய் விளையாட்டு நடக்கிறது.
அன்றைக்கு சாயங்காலம் உரியடி உற்சவம் என்று அழகான உற்சவம். நம்பெருமாள் தன்னுடைய 2 நாச்சிமார்களோடு திண்டு மாலை, ஒரு பெரிய தடியான மாலையை அன்னைக்கு மட்டும் சாத்திக் கொள்வார். அதோடு புறப்பட்டு அந்த கண்ணனையும் அழைத்து கொண்டு யாதவாள் சத்திரம்னு ஒரு சத்திரம் இருக்கு அம்மா மண்டபம் போகும் வழியிலே, அங்கு போய் நாள் முழுக்க இருப்பார். சாயங்காலம் அங்கிருந்து புறப்பட்டு வந்து உரியடி, அதாவது மேல உரியிலே சில பலகைகளுக்கு மேல பானையிலே வெண்ணெய், தயிர், பால் எல்லாத்தையும் வைத்திருப்பார்கள். அதை சின்ன குழந்தைகள் எல்லாம் வந்து தட்டி யார் தட்டுகிறார்களோ அவருக்கு பரிசு. இதை போல உரியடி உற்சவம் நடக்கும். அதை பெருமான் தள்ளி நின்று பார்த்து கட்டாட்சிப்பார். இதெல்லாம் முடித்துவிட்டு திரும்ப ராத்திரி உள்ளே வந்து விடுகிறார். இது ஆவணி மாசத்திலே ஸ்ரீஜெயந்திக்கு நடக்கக்கூடியது. மேல புரட்டாசி மாசத்திலே பவித்ரோத்சவம் என்று நடக்கும். 9 நாட்களுக்கான உற்சவம். வருஷம் முழுக்க அவருக்கு நடக்கும் திருவாராதனங்களில் ஏதாவது குறை இருந்தால் அதுக்கெல்லாம் பிராயஷ்சித்தமாக இந்த 9 நாட்களுக்குள்ள 1000 முறை திருவாராதனங்களை அர்ச்சக சுவாமிகள் செய்வார்கள். நிஜமாவே கணக்கு போட்டு 1000 முறை திருவாராதனம் நடக்கும். முதல் நாள் மட்டும் யாகசாலை எழுந்தருளி அங்கேயே கம்பெருமாளுக்கு திருமஞ்சனம் நடக்கிறது. அதுக்கு மேல பவித்ரோத்சவ மண்டபம்னு தனியா ஒரு மண்டபம். நான் ஆரியப்பட்டாள் வாசல் நுழைந்தவுடனே இடது பக்கம் துவஜஸ்தம்பத்துக்கு இடது பக்கத்துல இருக்கும். அங்கு வந்து ஒவ்வொரு நாளும் எழுந்தருளுகிறார். முதல் நாள் யாகசாலைக்கும் போய்விட்டு வருவார். மற்ற நாட்கள் 9 நாட்களுக்கும் பவித்ரோத்சவம் நடக்கும். அதுல ரெண்டாவது நாள் அங்கோபாங்க சேவை. இது ரொம்ப முக்கியமானது. பூச்சாண்டி சேவைன்னு பொதுவாக உலகத்திலே சொல்லுவார்கள். மூலவர் பெரிய பெருமாளை சேவிக்க போனோம்னால் உடம்பு முழுக்க அப்படியே பவித்திர மாலைகள், நீங்க பார்த்திருப்பீங்களோ இல்லையா, கழுத்துல போட்டுக்கிற மாதிரி துணியால பஞ்ச பண்ணப்பட்ட பவித்திர மாலை நூலால பண்ணப்பட்டிருக்கும். அதை தலையிலிருந்து திருவடி வரை மொத்தமாக தன்னை மூடிக்கொண்டு பூச்சாண்டியை போல பயப்படுத்தும் விதத்தில் அங்க உபாங்க சேவை, ஒவ்வொரு அவயவம் தோறும் அந்த பவித்திரத்தை அணிந்து கொண்டு பகவான் சேவை சாதிப்பார். அது ரெண்டாவது நாள். கடைசி 9 நாளாவது அன்று தீர்த்தவாரி நடக்கிறது, திருமஞ்சனம் நடக்கிறது. இதெல்லாம் பவித்ரோத்சவம் புரட்டாசி மாசத்திலே நடக்கக்கூடிய உற்சவம். இனி தொடர்ந்து மேல் உற்சவங்களை அடுத்து பார்ப்போம்.